யாழ்ப்பாணத்தின் சர்வதேச பத்தாவது வர்த்தக கண்காட்சி இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் பொது நூலக கேட்போர் கூடத்தில் ஆரம்ப நிகழ்வு மங்கள விளக்கேற்றலுடன் இன்று காலை பத்து மணியளவில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியின் ஆரம்ப நிகழ்வில் யாழ் மாநகர மேயர் இமானுவேல் ஆர்னோல்ட், யாழ் இந்திய துணை தூதுவர் பாலகிருஷ்ணன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் மற்றும் வர்த்தக பிரமுகர்கள் ஆகியோரும் பங்கு பெற்றிருந்தனர். இதனையடுத்து யாழ் மாநகர சபை மைதானத்தில் நடைபெறும் பத்தாவது சர்வதேச வர்த்தக கண்காட்சியை யாழ் மாநகர மேயர் இம்மானுவேல் ஆர்னோல்ட் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியானது இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு நடைபெறவுள்ள அதேவேளை உள்ளூர் உற்பத்திகள் பல இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இம்முறை கடந்த காலங்களைப் போல அதிகளவிலான சர்வதேச வர்த்தக நிறுவனங்கள் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலையே அதிகளவிலான வர்த்தகர்கள் கலந்து கொள்ளாமைக்கான காரணம் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.